நம்ம தனுஷோடைய குபேரா ரிலீஸ் ஆகி மூன்றாவது நாளான இன்னைக்கு சென்னை ரீஜன்லையும் ஹைதராபாத்லையும் எவ்வளோ ஷோஸை ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத விவரமாக பார்த்துடலாம். சென்னை ரீஜனில் 273 ஷோஸ் இன்றைக்கி குபேரா படத்துக்கு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 96 ஷோஸை ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது டீசெண்டான புக்கிங்ஸ்னு தாங்க நான் சொல்லுவேன். எஸ்டர்டே விட இன்றைக்கி ரொம்ப கம்மியான பர்ஃபார்மன்ஸை தான் குபேரா சென்னை ரீஜனில் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுவே ஹைதராபாத்தை எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி குபேரா படத்துக்கு 540 ஷோஸ் அங்கே ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 327 ஷோஸை ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்குங்க. ப்ளஸ் 14 ஷோஸை சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. எஸ்டர்டே பர்ஃபார்மன்ஸை விட இன்றைக்கி இது சூப்பரான பர்ஃபார்மன்ஸ்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ டே 3யை பொறுத்தளவுக்கு குபேரா தமிழகத்தை விட ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கு. கலெக்ஷனுமே தமிழகத்தை விட ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் அதிகமாக தான் வந்துட்டுருக்கு. ஒரு தமிழ் ஹீரோவுக்கு ரீசெண்ட் இயர்ஸில் பெரும் வரவேற்பு ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாவில் கிடச்சிருக்குன்னா அது தனுஷ்க்கு தான். கண்டிப்பாக அப்கமிங் இயர்ஸில் நிறைய தெலுங்கு டேரக்டர்ஸோட சேர்ந்து தனுஷ் படம் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. குபேரா ஃபைனலாக தமிழகத்திலையும் ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானாலையும் எவ்வளோ வசூலை ரீச் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒர்க்கிங் டேல குபேரா தமிழகத்தில் எந்த மாதிரியான புக்கிங்ஸ் பர்ஃபார்மன்ஸை பண்ண போகுதுங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.